சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க சத்துணவு பணியாளர் ஒன்றியம் வலியுறுத்தல். தமிழ்நாடு சத்துணவு பணியாளர் ஒன்றியத்தின் தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் தருமபுரி வன்னியர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் சி. முனிரத்தினம் தலைமை வகித்தார். மாவட்ட பிரச்சார செயலாளர் பி. மாது வரவேற்றார். மாவட்ட செயலாளர் வி. ஜெயந்தி அஞ்சலி தீர்மானத்தை வாசித்தார். மாநில தலைவர் போ. ஜெயக்குமார், மாநில பொதுச் செயலாளர் கே. அண்ணாதுரை, மாநில துணை செயலாளர் வி. கேசவ ராம்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில துணைத் தலைவர் டி. கே. சிவகுமார், மாநில செயலாளர் ஆர். வைரவேல், சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் வி. சுமதி, மாநில இணை செயலாளர் எஸ். லில்லி ஹில்டா ஜெனப், மாநில மகளிர் அணி செயலாளர் கே. ரேவதி, நிர்வாகிகள் we. Usha, K. Karthikambika, T. Taruna ஆகியோர் வாழ்த்தி பேசினர். மாவட்ட துணைத் தலைவர்கள் டி. சாந்தி, ப. விமலா, மாவட்ட இணை செயலாளர்கள் சி. செந்தாமரை, ஜே. சாவித்ரி, மாவட்ட மகளிர் அணித் தலைவர் we. Chandra ஆகியோர் தீர்மானங்களை முன்மொழிந்தனர். தருமபுரி மாவட்டத்தில் சத்துணவு மையத்தில் கூடுதல் பொறுப்பு வகிக்கின்ற சத்துணவு அமைப்பாளர்களை விசாரணை குறிப்பாணை வழங்கப்படாமல் உடனடியாக தற்காலிக பணி நீக்கம் செய்வதை கைவிட வேண்டும். சத்துணவு அமைப்பாளர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட சத்துணவு மையங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்குவதை கைவிட வேண்டும். தருமபுரி மாவட்டத்தில் மதிய உணவிற்கான 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான உணவு மானியம் 7 மாதங்களாக வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. காலி பணியிடங்கள் அதிகம் உள்ள காரணத்தினால் சத்துணவு அமைப்பாளர்களே சமைக்க வேண்டிய நிலை உள்ளது. அது மட்டுமில்லாமல் அருகாமையில் உள்ள மையங்களுக்கும் சமைத்து வழங்க வேண்டிய நிலை உள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டு சமையலாளர், உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் 42 ஆண்டு காலமாக தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிகின்ற சத்துணவு பணியாளர்களை தேர்தல் கால வாக்குறுதியில் அறிவித்தது போல வாக்குறுதி எண் 313இன் படி காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த வேண்டும். சத்துணவு திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெறுகின்ற சத்துணவு பணியாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் ரூபாய் 2000 என்பது மருத்துவ செலவிற்கு கூட போதுமானதாக இல்லை. சத்துணவு பணியாளர்களின் இந்த நிலையை கருத்தில் கொண்டு குடும்ப ஓய்வூதியமாக குறைந்தபட்சம் ரூபாய் 7850 வழங்க வேண்டும். சத்துணவு திட்டத்தில் உள்ள 60,000 காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்பிட வேண்டும். சத்துணவு திட்டத்தில் 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவோம் என்று அரசு அறிவித்த அறிவிப்பு கிணற்றில் போட்ட கல் போன்று கிடப்பில் உள்ளது. எனவே சத்துணவு பணியாளர்களின் பணிச்சுமையை கருத்தில் கொண்டு உடனடியாக பணியமர்த்த வேண்டும். சத்துணவு திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் சத்துணவு பணியாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒட்டுமொத்த தொகையினை அமைப்பாளர்களுக்கு 5 லட்சமாகவும் சமையல் உதவியாளர்களுக்கு 3 லட்சமாகவும் உயர்த்தி வழங்க வேண்டும். சமையலாளர் நிலையில் இருந்து 5 ஆண்டுகள் பணிபுரிந்து பணியாளர்களுக்கு சத்துணவு அமைப்பாளர் பதவி உயர்வு வழங்குவதைப் போல சமையல் உதவியாளர்களுக்கும் சத்துணவு அமைப்பாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். 10 ஆண்டுகள் பணி முடித்த ஆண் சத்துணவு பணியாளர்களுக்கு பதிவறை எழுத்தாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.